Mahanadhi சீரியலில் ஒரு வழியாக அப்பள கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. நதி அப்பளம் அப்படின்னு சொல்லி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு kaveri சொல்லிட்டாங்க இல்லையா? இதுக்கு முக்கியம் விளம்பரம். விளம்பரம் இல்லாமல் எந்த பிஸ்னஸுமே இப்போல்லாம் ஓடாது. அதனால் கண்டிப்பாக ஒரு விளம்பரம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிடுறாங்க. விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மாடல் தேவை இல்லையா? ஸோ ஆரம்பத்தில் நர்மதாவையும் பாட்டியும் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ரிஹர்சல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அது எதுவுமே ஒத்து வரல. அதுக்கப்புறம் kaveri டிசைட் பண்ணிடுறாங்க, கரெக்டாக பர்ஃபெக்டான மாடலை வச்சு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு நம்ம விஜயோட தாத்தா கிட்ட எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அந்த அப்பள விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு ஓகே வாங்கிடுறாங்க. தாத்தாவும் விதவிதமாக என்னென்னமோ போஸ்லாம் கொடுத்து பார்க்குறாரு. ஆனால் அது எதுவுமே செட் ஆகலை. கடைசியாக தாத்தாவே கடுப்பாகி, இதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வர மாட்டேமா, இந்த பாரு இந்த vijay மாதிரி எங்கே இருக்கிற பையனை வச்சு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாரு. நம்ம காவேரியும் விஜயை பார்த்துட்டு இவர் தான் இதுக்கு கரெக்டாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு vijay கிட்ட கூட சொல்லாமல் தன்னோட ஃபேமிலி கிட்ட போய் தான் இந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு vijay தம்பி ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சந்தேகமாக இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அப்படியே நம்ம vijay கிட்ட ஐஸ் வைக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம kaveri. இதை வழக்கம் போல் ராகினி வந்து ஒட்டு கேட்டுக்கு மறைஞ்சு இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம kaveri வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக சொல்லுவாங்களா, இன்டைரக்டாக தான் சொல்லுவாங்க. உங்களை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நாளைக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறேன், சூப்பராக கேமராவை வச்சு எடுக்க போகிறேன், அதை சோசியல் மீடியாவில் நம்ம ட்ரெண்ட் பண்ணி விடுவோம் அப்படி இப்படின்னு நம்ம விஜய்க்கு ஐஸ் மேல் ஐஸாக வச்சுக்கிட்டு இருக்காங்க kaveri. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.